கோவை செல்வபுரம் வடக்கு ஹிதாயத்துல் இஸ்லாம் ஷாபியா சுன்னத் ஜமாத் பள்ளிவாசலில் புதிதாக அமைக்கப்பட்ட மதீனா குப்பா எனும் டோம் திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை செல்வபுரம் பகுதியில் உள்ள ஹிதாயத்துல் இஸ்லாம் ஷாபியா சுன்னத் ஜமாத் பள்ளிவாசலின் உச்சியில் மதீனா குப்பா எனும் புதிய டோம் அமைக்கும் பணி கடந்த சில நாட்களாக நடைபெற்று வந்தது. வெகு தூரத்தில் இருந்தாலும் காட்சியளிக்கக்கூடிய இந்த மதீனா குப்பாவின் பணிகள் நிறைவடைந்த நிலையில் இதன் துவக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளிவாசலின் தலைவர் முனைவர் சாகுல் அமீது தலைமையில் நடைபெற்ற இதில் செயலாளர் அபீப் அனைவரையும் வரவேற்று பேசினார். தலைமை இமாம் முகமது அன்சர் இம்தாதி கிராத் ஓதினார். நிர்வாகிகள் அப்பாஸ், துணை செயலாளர் அகமது, மேனேஜர் குஞ்சு முகமது, முத்தவல்லி சுலைமான், துணைத் தலைவர் கிதர் பாஷா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக கோட்டை ஹிதாயத்துல் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் தலைவர் இனாயத்துல்லா, உதவி கமிஷனர் ரகுபதி ராஜா, திமு மாவட்ட துணை செயலாளர் கோட்டை அப்பாஸ், சென்னை மொபைல்ஸ் நிர்வாக இயக்குனர் சும்சு அலி, மனிதநேய பவுண்டேஷன் டிரஸ்ட் நிறுவனர் கோவை கலைமான் உட்பட முக்கிய விருந்தினர்கள் பலர் கலந்து கொண்டு புதிய டூமை திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் கூட்டமைப்பின் துணை செயலாளர் கோவை ஃபைசல், செல்வபுரம் தெற்கு ஜமாத் தலைவர் ஹாஜி இப்ராஹிம், வடக்கு ஜமாத் செயலாளர் நோபல், பூ மார்க்கெட் ஜமாத் தலைவர் சௌகத் அலி, கேரளா ஜமாஅத் தலைவர் ஷாஜி உசேன், ஏ ஒன் பேரிச்சம்பழம் Arun Pandian, R R Mahal Raja, petrol bunk Sivasubramaniam Murugan கோவில் தலைவர் செந்தில், திரைமறை நகர் ஜமாத் தலைவர் ஷாஜு, ஆப்பிள் சூப்பர் மார்க்கெட் ஜெயினுல் ஆப்தீன் மற்றும் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ஜமாத்தின் செயற்குழு உறுப்பினர்கள் சையது அபுதாஹிர், சுலைமான் சிக்கந்தர், அமானுல்லா, முகமது சக்கரியா, அலியார் முகமது அலி, நூறு முகமது, ஜாகிர் ஹுசேன், சாதிக் பாஷா, கிரில் பஷீர் ஆகியோர் செய்திருந்தனர். இறுதியில் ஆடிட்டர் காதர் மைதீன் நன்றியுரை வழங்கினார்.
டேய் பசங்களா கீழே உட்காருங்க போங்க. கீழே கீழே உட்காருங்க.
உட்காரு, உட்காரு, மக்க போற கீழே உட்காரு.
கீழே உட்காருங்க.
உட்காரு, உட்காரு, உட்காரு.
நீங்க தாங்க. அது பின்னாடி வாங்க. நான் கொஞ்சம் பின்னாடி வேணா.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ். முதல் நிகழ்வாக.
தலைமை இமாம் அவர்கள் கிராத் ஓதி துவக்கி வைப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.